செவலை கலரில் ஒரு அழகான ஜோடி இங்கே பாருங்கள், கட்டிட்டு அழகாக அமைதியாக நிற்கிதுங்க. எந்த ஒரு சேட்டையும் பண்ணல, ஜம்முன்னு நிற்கிதுங்க. இதெல்லாம் வந்து பால் குட்டிங்க. வாங்கிட்டு போயிட்டு வளர்க்குறது திறமையாக இருந்தால் வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துக்கலாம். ஏன்னா தெரியாதவங்களாம் இந்த மாதிரி சின்ன பால் குடி இருக்கனெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாதுங்க. இது வந்து நல்லா அனுபவம் இருக்கிறவங்க, அது என்ன சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கண்ணுங்கள்லாம் பால் கண்ணுங்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு வளர்த்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இதுதாங்க இங்கே பாருங்க இந்த கண்ணு பார்த்தீங்களா? இது காலையிலே பார்த்தோம்ல அந்த கண்ணுன்னு நினைக்கிறேன். எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சேல் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு பாருங்க, கண்ணு நல்லா அழகாக இருக்குது. கலர் சூப்பர் கலரு, அருமையான கலர். இங்கே அதே மாதிரியே அங்கே ஒரு பிள்ளை கலரில் ஒரு கண்ணு. இது கிடாரி கண்ணுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இங்கே பாருங்க, சேட்டை பண்ணுது. அண்ணா வாங்கிட்டியாண்ணா? உண்டா உனக்கா? சரி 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 சரி. அண்ணன் வேறு புள்ளிமான் மாதிரி இருக்குதுமா, வாங்கிட்டாரு. சேங்கண்ணு தான் ஜம்முன்னு. அது கலரு கண்டுபிடிக்கணுமே. கலர் பாருங்க, நல்லா கலர் எப்படி இருக்குது பார்த்தியா? ஏய் செம்ம சேட்டை.
மாத்தி பேசக்கூடாது சொல்லிட்டு கண்டக்கணும்.
கொடுக்குறேன் போயா.
சொல்லு, நான் அள்ளி கொடுக்குறேன்.
சொல்லு
நான் கொஞ்சம் சொல்றேன் சொல்றேன்.
500.
நீ அவர் சொல்லிட்டு வானா சொல்லு, மாத்தி பேசக்கூடாது.
ஏன் நான் சொல்ல முடியாது? அவர் சொல்றது நான் சொல்ற முடியாது.
சரி போ.
சரி போ, மாற்றியெல்லாம் பேசக்கூடாது. கண்ணு
என்ன போடா.
இல்லை முடிஞ்சிச்சிங்க.
43.5.
43,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது. 43,500 இந்த ஜோடி. சூப்பர் செவலை
எல்லாம் கேமரா எடுத்து அனுப்பு. நான் தேவடியா பையன் கம்மல் போட்டுக்கிறான்னு சொல்லி வாங்கிக்கிறவன். தேவடியா பையன் கம்முன்னு நாங்கள் 42,000 கேட்கணும், 43,000 கேட்கணும். கம்மலாம் ஊமுது வா, 43,000 சொல்லிட்டு வந்துட்டேன். நீ
பாரு, எல்லாம் கண்ணு காளை கண்ணுங்க. டபுள் கயிறு போட்டு பிடிச்சிருக்கேன்.
43.5 நான் 42,000.
ஓஹோ சூப்பர் சூப்பருங்க. எப்படி இருக்கு ஜம்மு. வாங்கிட்டீங்களாண்ணா? அது வாங்கியாச்சு. பார்த்துட்ருக்கீங்களா? வியாபாரத்துக்கு நிறுத்திட்டு இருக்கீங்களா?
ஏய் வாடா வச்சு வரலையா அண்ணா ஆள் எவ்வளோக்கு வச்சுக்கிறேன்?
சரி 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 சரி.
எவ்வளோ எனக்கு சொல்ல தெரியல.
இங்கே பாருங்க, தனியாக இருந்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு வேறு சேட்டை பண்ணிகிட்டே இருக்குதுங்க. வியாபாரம் தான் பார்த்துட்ருக்காங்க. காளை கன்று தாங்க பாருங்கள். பிள்ளை ஒயிட்டு மிக்ஸ் ஆகிருக்குது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே எல்லாம் கண்ணுங்க, வேறு லெவல் கண்ணுங்கெல்லாம் ஃபுல்லாக. அந்த பக்கம் ஒரு ஜோடி பாருங்க, சூப்பர் ஜோடி ஒன்று பிடிச்சிட்ருக்காங்க. இதக்கா ஆஹா, இது பாருங்க, புதூர் நாடுங்க. புதூர் நாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதுதான் உண்மை. மனுஷெல்லாம் விற்கணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த வியாபாரத்தை தூக்கி அதை போட்டு ரெண்டு ஜோடியாக போட்டு தெரிஞ்ச வியாபாரிங்கிட்ட என்ன பண்ண பண்ணு வரல.
சூப்பராக இதை பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க, ஜோடி கன்றுங்க, அழகா அழகா அழகாக சூப்பராக.
வாங்கிடுச்சுன்னா அத துட்டு எடுத்துன்னு போறா பாரு.
எங்க வாங்கிடுச்சு? யாரு?
அதான் ஏன் நீ அங்க குடிச்சுன்னு
எந்த ஊர் ப்ரோ நீங்கள்?
வீரப்பனூர்.
வேரப்பனூரா? நம்ம ஊருக்காருங்க தான். ஜவ்வாது மலைக்கு போகுதுங்க. கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா கலரு ஜோடி. Okay okay. எவ்வளோ முடிச்சு ப்ரோ?
25ண்ணா.
ஆ,
25, 35, 45ண்ணா.
45.
அது ஒன்று வாங்கினேன், அப்படி நான் இன்னும் ஒன்று வாங்கினேன் அதுக்குள்ள.
பரவாயில்ல, கண்ணு ஓரளவுக்கு சைஸாக தாங்க இது.
எந்த நீ?
ஜமுனாத்து தான்,
ஜமுனா மொத்தத்தில்
ஜமுனா மத்திரே தான், ஜமுனா மத்தூர்லலாம் இல்லை.
ஃபாலோ பண்ணி தான் வந்துக்கிறேன் நானும்.
வீரப்பனூர் போதுங்க ஜவ்வாது மலை. 45க்கு முடிஞ்சிருக்கான். கண்ணுக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு, அழகாக இருக்கு.
வளர்க்கறதுக்கு நல்லா வரும். ஒரு
ஆமாம், சூப்பராக வரும். இப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. 45க்கு முடிஞ்சிருக்கு.
இது நம்ம பார்க்கும் போதுமே இறக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ரேட்டுன்னு தான் தெரியலைங்க. கட்டி வச்சுருக்காங்க. தாய் புள்ளியோடு வாங்கிட்டு கட்டி வச்சுட்ருக்காங்க. பசு மாடு நிறைய பேர் கேட்குறாங்க பாருங்க. பசு மாடுங்க இந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க இருக்கும். நிறைய மாடுங்க 30, 35, 40, 50 வரைக்கும் கூட இருக்குதுங்க. 50, 60 வரைக்கும் கூட நல்லா தரமாக இருந்துச்சுன்னா, நல்லா லென்த்தியாக நல்லா ஊட்டமாக இருந்துச்சுன்னா 60 ரூபா வரைக்கும் கூட போதுங்க மாடுங்க. இதுவும் வந்து பசு மாடு தாங்க. இது ஒரு ரகம் பாரு, அது ஒரு மாதிரியாக இருந்தால் இது ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்க. கலரு சூப்பரான மாடுங்க. இதெல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு 30 ரூபாய்க்கு மேலே தான், 35 ரூபா போயிருக்கோங்க. என்ன காலையில் ஆண்டிப்பூல ஒரு அண்ணா வந்திருக்காரு. நம்ம அங்கே டீ கடையில் பார்த்தோம். அவரை டீ குடிச்சிட்டு இருந்தாப்புல, சந்தைக்கு மாடு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. வேறு அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அண்ணா ரெண்டு தான் எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா? அண்ணா ஏண்ணா அண்ணா அண்ணா ரெண்டு தான் எடுத்துன்னு வந்தீங்களா? ரெண்டு தான் எடுத்துன்னு வந்தீங்களா? மூணு இது கண்ணுக்குட்டியாவா? கண்ணுக்குட்டி தான் எடுத்துன்னு வந்தீங்களா? மூணு எடுத்துன்னு வந்தாராம். கண்ணுக்குட்டியில் நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மீசக்கார என்ன மீசை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது மீசை. கண்ணுக்குட்டியா பாருங்க. காளை கண்ணுக்குட்டி தாங்க அதெல்லாம். சேங்காண்ணுங்க ஜோடி வருங்க. இதெல்லாம் சேங்காண்ணு தான். ஓரளவுக்கு மீடியமான காளை கன்றுங்களெல்லாம் நல்லா ஒரு 50 ரூபாலேருந்து ஒரு 60 ரூபா வரைக்கும், 60 ரூபா வரைக்கும் போகுங்க.
கேட்டான்னு சொன்னோம். ரெண்டே வார்த்தை உனக்கு தேவைன்றதுனால தான்.
வந்திருக்கிற பசு மாடுங்க எல்லாம் அப்படியே காமிக்கிறேன். எல்லாம் பாருங்கள், கன்று, இது கிடாரி கன்று, அது பசு மாடு, அதுவும் இருக்குதுங்க. இந்த பக்கம் நிறைய நிற்கிதுங்க பாருங்கள். இந்த வாரம் வந்திருக்கிறது எல்லாம் ஃபுல்லாக. கண்ணுக்குட்டி இந்த பக்கமும் நிற்கிதுங்க பாருங்கள். அதெல்லாம் காளைங்க, கிடாரிங்க எல்லாமே நிற்கிது பாருங்கள். எல்லாம் கலராக இருக்குங்க எல்லாம் ஃபுல்லாக. இது ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் பாருங்கள், காளை கன்று. அந்த பக்கம் இருக்கிறது 70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அது கிடாரி ஜோடி. கண்ணுக்குட்டி பாருங்கள், ஜம்முன்னு வந்து இடையில ஒன்று நிற்கிது பாரு. கலர் சூப்பராக இருக்குது. வியாபாரம் உடுப்பா உடுப்பான்னு பிடிச்சி இழுக்கிறாரு, அவர் விட மாட்டேங்கிறாரு. 24,500 ரூபாய்க்கு பேசிகிட்டு இருக்காங்க இந்த கண்ணு மாடு. 25,000 ரூபா வச்சுக்கோங்களா. இதுவும் பாருங்க நல்லா, இதுவும் பசு மாடு தாங்க, நாட்டு பசு மாடுங்க. இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டியோட ஒரு மாடை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கடை சேர்ந்து இருக்கும் ஃபுல்லாக.
ஒரு ஜோடி பாருங்கள். இது எல்லாமே பசு மாடுங்க, ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி கிராஸு எல்லாமே இந்த வாரம் வந்திருக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஜெர்சி கண்ணுக்குட்டிங்க. ஹெச்எப்லேயே பாருங்கள், இது ஒரு கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலரு லைட்டாக டம்மியாக இருக்கிற ஒரு கலரு மாதிரி இருக்குது பாருங்க கலர். சூப்பருங்க குட்டி. ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் வாங்கி பாருங்கள், விதவிதமாக இருக்குது. அப்படியே ஹெச்எப் குட்டியெல்லாம் அப்படியே காமிக்கிறேன். நிறைய குட்டிகளை நம்மளால் பார்க்க முடியும். குட்டிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஜம்முன்னு இருக்கும் குட்டிங்க. கலரெல்லாம் செம்ம கலராக இருக்கும். எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க. நல்லா ஒரு பெரிய மாடுங்க.
ஏடா வேடிப்பா டேய்
இந்த ஏரியா பக்கம் வந்து ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த பால் மாடுகள்லாம் நம்மள ஒரு மாதிரி குரு குருன்னு தான் பார்ப்பாங்க. நாம் ஏதோ தப்பாக செய்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஜம் பேப்பர் இல்லை, நானும் யூடியூப்ண்ணா அது அவருக்கு தெரியும். ஆனால் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க குட்டிங்கெல்லாம், வர தரமான குட்டிங்கெல்லாம். ஜெர்சி குட்டிங்களா பாரு. இதெல்லாம் 15,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டாங்க, பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா வளர்க்குறதுக்காக, வீட்டுக்கு வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி அண்ணன் வந்து வியாபாரத்துக்கு வந்து மாடு எடுத்துகிட்டு வரல, மாடு வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காரு. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கண்ணுக்குட்டிங்களாங்க. ஃபுல்லாக கண்ணுக்குட்டி தாங்க ஜாஸ்தி மட்றப்பள்ளியில் இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பாருங்க. எல்லாம் இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக.
அப்படியே நம்ம அந்த ரோட்டோரம் நிற்கிற ஜெர்சி மாடுங்கள்லாம் பார்க்கலாம் பாருங்க. இந்த பக்கம் ரோடு ஓரம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஜெர்சி மாடுங்கள்லாம். ஜெர்சி மாடுங்க தான் ஃபுல்லாக அந்த ரோடு ஓரம் நிற்கும்.
நான் இவரை நம்பி தான் நான் வாங்கினேன், எல்லாம் வாங்கி போனேன்.
எல்லாமே கண்ணுக்குட்டி சனியாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த பக்கம் நிற்கும் பாருங்க. பெரிய மாடெல்லாம் இந்த ஒரு பக்கம் ஒரு சைடாக நிற்க வச்சுருவாங்க. ரோட்டு ஓரம் தான் நிற்கிதுங்கெல்லாம். ரோடு ஓரம் நிற்கிற மாடுங்க. கொஞ்சம் நாட்டு மாடுங்கள்லாம் அப்படியே கலந்து நிற்குங்க.
மாடு முடி இல்லையே, மாட்டை விட்டுடு சொல்லியே கொடுக்குறேன்.
இதெல்லாம் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் எல்லாம் நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்கும். நாட்டு மாடுகள்லாம் கொஞ்சம் நிற்கிதுங்க பாருங்கள். கண்ணுக்குட்டி மாடு எல்லாமே வந்து இந்த பக்கம் ஒரு சைடாக நிற்கிது.
நான் அங்க போறேன்.
Super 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 super.
அதெல்லாம் மாடா, நீ காசு கொடுக்குறேன், அந்த மாடு பிடிச்சிக்குவேன்.
வாங்கிட்டு காசு கொடு இல்லையா, அதனால மாட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பாருங்க மடி நல்லா சூப்பர் மடிங்க அது. பால் எல்லாம் கறந்துட்டு இருக்காங்க. யூடியூப்ண்ணா இல்லை ரோடு ஓரம் எல்லாம் கிராஸ் மாடுங்கெல்லாம் நாட்டு கிராஸிங்க அது. ரோடு பக்கம் இந்த பக்கம் ரோடு ரெண்டு பக்கமும் வந்து சேல்ஸு. நம்மால் ஒருத்தர் அங்கே நிற்கிறார் பாரு, ஜம்முன்னு நின்றுக்கிறார்.
அப்பா சொல்ல விடு. அப்பா
அழகு அழகு அழகு.
இந்த வியாபாரம் கெடுக்கிற வேலை செய்யக்கூடாது. இல்ல காசு இந்த கையில இருந்து கண்ணு தெரியும் தெரியும் அவனுக்கு. இதுக்கு நான் கேட்டுக்கிறேன், அதுக்கு நீ எப்படி கேட்டு 6 ரூபாய் கேட்ப? அதை பதில் போட புரிஞ்சு பேசு. எப்படின்னா நான் வியாபாரம் துட்டு கொடுத்து கேட்டுக்கிறேன், நீ வந்து 6 ரூபாய் சொன்னா என்ன அர்த்தம்? அது அப்படி இப்படி வியாபாரம் கெடுக்க கூடாதுண்ணா, எதுவாக இருந்தாலும்.
ஒருத்தர் கேட்டிருக்கும் போது இன்னொருத்தர் வந்து வியாபாரம் அது பக்கத்தில் கேட்டார். அது
அதனால 6 ரூபாய் கேட்டுக்கிறாரு, கொடுப்பாங்க மாடு.
அண்ணனே கடுப்பாயிட்டார். என்னண்ணா?
அப்படி இல்லை, 20,000 21 கேட்டுங்கன்னா 6 ரூபாய் சொன்னா நான் பண்ண 24,000 சொன்னா என்ன அர்த்தம்? அது 4,000 2,000 சேர்த்து சொன்னா ஆயிடுமா?
ஆ ஆ ஆ ஆ ஒருத்தர் கேட்குறாங்க, கேட்டு வாட்டி
கேட்டுக்கிறோம், கேட்டோன்னு கேளு, நான் காசு கொடுத்து கேட்டுக்கிறல.
கூட கேட்கலாம். சரி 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 சரி.
ஜெர்சி தாத்தா நின்றுட்டு இருக்காரு பாருங்க. ஜெர்சி கண்ணுக்குட்டியோடு நிற்கிறாரு பாருங்க. ஜம்மான 12 லிட்டர் கறக்கூடிய ஜெர்சிங்க அதெல்லாம். இதுவும் எல்லாம் ஜெர்சி தாங்க. ஆனால் ஹெச்எப் கலரில் இருக்குது பார்த்தியா, ஆனால் அது ஜெர்சி தான், ஹெச்எப் கிடையாது, ஜெர்சி. அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருப்பார், அந்த கொம்பு வச்சு கண்டுபிடிக்கலாங்க ஜெர்சி ஹெச்எப் எல்லாம். எல்லாம் சென மாடுங்க எல்லாமே. இந்த ரோட்டு ஓரம் எல்லாம் மட்டும் நம்ம பார்க்கலாம். நிறையா நிற்குங்க. கலர் பாருங்கள், நல்லா சைனிங்கான கலர் தான். எல்லாமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு, வளர்க்குறதுக்கு எல்லாமே. இதெல்லாம் வந்து வணக்கண்ணா.
போற வீடியோ என்ன சொல்றியா?
யூடியூப்ண்ணா. மாடுங்க இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க இந்த சந்தையிலன்னு சொல்லி பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஜவதமலைண்ணா. எல்லா சந்தையும், குந்தாரப்பள்ளி எல்லா சந்தையும். ஹாய் ஹாய், எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்? மேல்பண்ணாதுரா? ஓகே ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா? முடிச்சிட்டிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
கொடுக்குறியா? நான் மாட்டேன், நான் சொன்னேன். நான் தான் சொல்ல
சூப்பர் சூப்பர். எல்லாமே இந்த பக்கம் இந்த ஜெர்சி எல்லாம் பார்த்தாச்சுங்க. ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. இதோட முடியுதுங்க. அந்த பக்கம் அவ்வளோதான். மாடு இந்த பக்கம் நிற்கிறதுல இந்த கூட்டு ரோட்டோட நிற்கும் மாடு, அவ்வளோதான். இடம் இல்லாததுனால ரோட்டு ஓரம் அப்படியே நிற்க வைக்கிறாங்க.